ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான பலன்கள். மாத பலன்னு சொல்லும்பொழுது மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள், விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார், வக்கரத்தில் இருக்கார். சிம்மத்தில் கேது. அதை தவிர பார்த்தீங்கன்னா அதாவது துலாத்தில் தனுசுல சுக்கிர பகவான், மகரத்தில் 3 கிரகம் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் சனி, ராகு. இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது. அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது 15/1/2026 தேதி எண்ணிக்கை சுக்கிரன் வந்து 10ஆம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தேனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு 29/1/2026 அன்னைக்கு போகிறார். மறுபடியும் சுக்கிரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தோம்னா 4 கிரகங்கள் ஆறுது. எப்போ அப்படின்னா அதாவது 7/2/2026 அன்னைக்கு சுக்கிரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போயிடுறார். சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் 4 கிரகங்கள் 7/2/2026 இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன், செவ்வாய் இந்த 2 கிரகங்களும் வந்து மகரத்திலேயே ஃபுல் டைமாக இருக்குது, ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 15/1/2026 அன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் பண்டிகை, அதாவது உத்தராயண புண்ணிய காலம், அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு 2 பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்கா. அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது. எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உத்தராயணம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லக்கூடியது. உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை, அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது. அதாவது அவங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த வாட்டி பார்த்தாலேயானால் துவாதசி அன்னைக்கு வருது. அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி 15/1/2026 துவாதசி, கேட்ட நட்சத்திரம் வேறு வருது.
இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தாலேயானால் 9:30லேருந்து 10:30 சுக்கிரஹோரை, சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை. இது வந்து 9:30லேருந்து 10:30 மணி வருது. இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது. குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம். குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் நடக்குமேயாயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை 9:30லிருந்து 10:30 மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது. இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். நல்லபடியாக இருங்கோ. இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தோம்னா 16ஆம் தேதி பிரதோஷம், காணும் பொங்கல்னு சொல்லுவாள். அது தவிர மாட்டுப் பொங்கல், இது எல்லாம் 16ஆம் தேதியே. அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம், இதெல்லாம் வந்து வருது. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து 25/1/2026 அன்னைக்கு ரத சப்தமி, சூரியன் தேர் சக்கரம் திரும்பக்கூடிய நாள். அன்னையிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து இது வடக்கிலிருந்து வடகிழக்குக்கு மாறுறார் அவர். இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 26/1/2026 வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே, அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதற்கப்புறம் ரிப்பப்ளிக் 1950 வாங்கினது. இப்போ 2026ஆம் வருஷம் வந்துருத்து. இப்போ ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம். அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம். 26ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து, அதாவது இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கார்த்தால 9:52லேருந்து 11:22 வரலும் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள். இந்த காலகட்டத்தில் புதுசாக மன பூஜை போடுறது, அஸ்திவாரம் தோன்றுறது, அது தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது 5 வகையாக பிரிக்கிறார். அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா இது ஒரு 1.5 மணி நேர காலகட்டம். 18 18 நிமிஷமாக 5 மணி நேரமாக பிரிக்கிறார். 5 வகையாக பிரிக்கிறார். அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்கள் செய்யக்கூடியது, பிறகு குளிக்கக்கூடிய ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது, பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது. இந்த கடைசி 18 18 36 நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 10:52லேருந்து 11:22 வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது மனைக்கால் நடுறது, அதை தவிர அடிக்கோல் நடுறது, அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது, புதுசாக வந்து கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த மாதம் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வருது. அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம். தை அமாவாசையும் பெரிய விசேஷம். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை. 18/1/2026 தை அமாவாசை பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது உங்களுடைய சந்ததியினரை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும். அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும்தான் செய்யணும். புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து 18/1/2024 6இல் வருது. அதற்கு பிறகு பௌர்ணமி என்னைக்கு பார்த்தாலேயானால் பௌர்ணமி 1/2/2026 தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள். தை பௌர்ணமி பார்த்தாலேயானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும். அதாவது ராமலிங்க அடிகளாருடைய தினம் வடலூரில் வந்து பார்த்தாலேயானால் அந்த இது தைப்பூச திருநாள் வேறு அன்னைக்கு முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எரியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய, அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர். சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம். அதாவது உணவு தானமாக கொடுக்கறது, சாப்பாடு தானமாக கொடுக்கறது, பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும், யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக சொன்னது. சரி, இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த வருடமோட போடுங்க. உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க. Date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இது வரலாம் போடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை தை மாதம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல போயிருக்கார். திக்பலம் பெறுறார். பெரிய விசேஷம். திக்பலம் பெறுறது ஆட்சி பலம் பெறுறதுக்கு சமம். அதனால் ராசிநாதனே ஆட்சி பலம் பெறுற மாதிரி கணக்கு. அதனால் வந்து உங்களுடைய ராசியில் ஆட்சிநாதன் என்னென்ன செயல்பாடுகளை செய்வாரோ அந்த எல்லாத்தையுமே நிச்சயமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தீர்க்கமான சிந்தனை, எல்லா விஷயங்களிலும் காரியங்களிலும் நல்ல ஒரு முடிவை எடுக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடம் வலுத்து போகிறது. 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி, அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 4 மாத கிரகங்களும் நிற்கிறார். பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார். இதில் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரியன். அதாவது நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அந்த செயல்பாடுகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் கண்டிப்பாக அதை அடைந்தே தீருவீர்கள். அதாவது தை மாதம் விஸ்வாவசு வருஷம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் திக்பலம் பெறதும், 11ஆம் அதிபதி தான் உங்களுடைய, அதாவது நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும், அதாவது இது வேணும் அது வேணும்னு வந்து அதாவது உங்களுடைய மனசுக்குள்ளே நினைக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்கள் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தோம்னா 11ஆம் அதிபதி சேர்ந்திருக்கார், அது தவிர சப்தமாதிபதியும் சேர்ந்திருக்கார். அதனால் பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு. 4ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது 7க்கு 10க்கு 10ல் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இவ்வளவு நாளாக மன அழுத்தத்தில் இருந்தீங்க. அதாவது சுக்கிரன், அதாவது துளாராசிக்காரர்கள்லாம் வந்து எது எடுத்தாலும் தொட்டாலும் பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வரும். ராசிநாதன் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அது தவிர 9ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கார். எப்போவுமே 1 5 9 பற்றி பேசுவோம். 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி மூன்றும் நல்லபடியாக ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவர்களுக்கு என்றைக்குமே பிரச்சனைகள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல கிட்ட கூட வராது, அப்படியே காஞ்சி போகக்கூடிய, இருக்கிற இடமே தெரியாத போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இப்போ பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரனும் இருக்கார், புதனும் போயிருக்கார், 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும். அதாவது சுக்கிரன் வந்து கேந்திரம் பெற்று 4ஆம் அது கேந்திரம் பெற்றிருக்கிறதுனால ஆட்சி பலம், அதாவது திக்பலம் பெற்றதுனால ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம்னு சொல்கிறோம். 5ஆம் இடத்துல சனியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். அவர் குருவின் பார்வையில் வேற இருக்கார். எந்த ஒரு காலகட்டத்திலும் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் மொத்தமாக பார்க்கும்பொழுது இந்த துளாராசிக்காரர்களுக்கு தை மாதம் பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். தீர்க்கமான சிந்தனைகள் மூலியமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும்.
எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நினைத்த கனவுகள் பலிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி, உங்களுக்கு உண்டான கம்ஃபர்ட்ஸ் எல்லாம் வரும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். என்ன சார் இது, அஞ்சாம் இடத்துல ராகுவும் சனியும் இருக்கான்னு இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது புத்திரஸ்தானத்தை குறிக்கும். அந்த ஸ்தானத்தினுடைய அதிபதி ஆட்சி பெற்று கும்பத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர வந்து குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதாவது குடும்பத்தினுடைய நேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையினுடைய பூர்வீக கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடியது வாய்ப்புகள் உண்டு. அங்கே இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களை போய் வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் நீங்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டம நாட்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 27/1/2026 29/1/2026 வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் பசும் பால் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்கள் இந்த அரசு, அதாவது இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த ஆடை நெய்யும் இதில் இருக்கிறவங்க, அது தவிர இந்த சர்ஜரி, அதாவது டாக்டராக இருந்து சர்ஜரி எல்லாம் பண்ணுறவங்க, அறுவை சிகிச்சை நிபுணர்களாக இருக்கிறவங்க, சினிமா தொழிலில் வந்து இந்த ஸ்க்ரீன் பிளேயில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெள்ளை ஆடை நெய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. நூல் அந்த மாதிரி விஷயங்கள், பால் பதனிடும் தொழில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மாறுதல்கள், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நரசிம்மரை போய் வழிபடுங்க, துளசி மாலை ஒன்று போடுங்க, பானகம் சமர்ப்பிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக உண்டு.